நாடு முழுவதும் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்த வழிவகை செய்யும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஏற்கனவே மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருந்த நிலையில், இதனை நாடாளுமன்றத்தில் விரிவான மசோதாவாக தாக்கல் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. தற்போது இந்தியாவில் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல் வெவ்வேறு காலகட்டங்களில் தேர்வு நடைபெற்று வருகிறது. இதனை ஒரே காலகட்டத்தில் நடத்த வேண்டும் என்பது பாஜகவின் நீண்டகால கனவு. இதன் மூலம் மத்திய அரசின் அதிகாரம் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகாரம் மட்டுமல்லாது மாநிலத்தின் ஆட்சி கவிழ்ந்தாலோ அல்லது வேறு காரணங்களால் ஆட்சி நடத்த முடியாத சூழல் உருவாகி இருந்தாலோ மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் வரை காத்திருக்க வேண்டும். அப்போது மாநிலத்தின் ஜனாதிபதி ஆட்சி தான் இருக்கும். இது மாநில உரிமைகள் பறிக்கும் செயல் என்று அரசியல் தலைவர்கள் தொடர்ச்சியாக விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் மத்திய அரசு போட்டு காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. இந்த சட்டம் குறித்து கருத்துக்கள் பெறுவதற்கும் அதை ஆய்வு செய்து தொகுத்து வழங்குவதற்காகவும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழுவை அமைத்தது. இந்த குழு தனது விவரங்களை மத்திய அரசு முன்னிலையில் தாக்கல் செய்த நிலையில் அதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவி தெரிவிக்கிறது. ஒரே ஒரேவேளை அனைத்து மாநில அரசுகளும் சமாதானப்படுத்தி மக்களவை மற்றும் மாநிலங்களவை மசோதாவை தாக்கல் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கின் திட்டமாகும். ஆகையால் இத்திட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது கூடிய விரைவில் சட் நாடாளுமன்றத்திற்கு வருகிறது. இந்த இது குறித்து உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிடுங்கள்.